வணக்கம். சாலை விபத்தில் உயிரிழந்த இருபத்தி ஓரு வயது மாணவியின் சிறுநீரகம், நுரையீரல், கண் உள்ளிட்ட உடல் உறுப்புகளை தானம் செய்து இறந்ததும் உயிர் வாழும் இளம்பெண். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகராட்சிக்கு உட்பட்ட வ உ சி தெருவை சேர்ந்த முருகன் சரஸ்வதி தம்பதியரின் மகள் மஞ்சு, வயது இருபத்தி ஒன்று. இவர் சேலத்தில் பொறியியல் படிப்பு முடித்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ள தனியார் அகாடமியில் மத்திய மாநில அரசின் போட்டித் தேர்வுக்கு படித்து வந்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஈரோட்டில் ஏற்பட்ட சாலை விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்து ஈரோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்தார். இந்நிலையில் அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய பெற்றோர்கள் விருப்பம் தெரிவித்த நிலையில் கணையம், இரண்டு சிறுநீரகம், சிறுகுடல், பெருக்குடல், கண் ஆகிய உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டது. இதனையடுத்து உயிரிழந்த மாணவியின் உடலுக்கு ஈரோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மற்றும் செவிலி செவிலியர்கள் மலர் வளையம் வைத்து அரசு மரியாதை செய்து பெற்றோர்களிடம் ஒப்படைத்தனர். அரியலூருக்கு கொண்டு வந்த மாணவியின் உடலுக்கு அரியலூர் கோட்டாட்சியர் கோவிந்தராஜ், வட்டாட்சியர் முத்துலட்சுமி ஆகியோர் அரசின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தனது இறப்பிலும் ஏழு உயிர்களை காக்க உள்ள மாணவி மாணவியின் உயிரிழப்பு சோகத்தையும் கண்ணீர் கலந்த நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.